கிரீக்கில் 7 யானைகள் காரை சூழ்ந்து கொண்டதில் ஒரு குடும்பமே அதிர்ச்சிக்கு உள்ளாகினர். மலாய் ஆசிரியைக்கும் இந்திய மாணவனுக்கும் இடையிலான பிரியாவிடை நெகிழ்ந்து போன வலைத்தளவாசிகள். பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகானை கத்தியால் குத்திய ஆடவன் கைது. பினாங்கு பட்டவர் ஜலான் செயின் ஃபேரியில் எதிர் திசையில் வாகனம் ஓட்டி 4 வாகனங்கள் மோதிக்கொள்ள காரணமாக இருந்த காரோட்டி கைதாகியுள்ளார். பந்தாய் சூறாவில் கிளிஞ்சல்களின் பாக்டீரியாவின் பாதுகாப்பு தரம் நிர்ணயிக்கப்பட்ட தரத்தை மீறியுள்ளது. கோலத்தரங்கானு டுங்கோனில் உள்ள பந்தாய் சூறாவில் கரை ஒதுங்கிய கிளிஞ்சல்களின் மாதிரிகளின் ஆய்வில் மேற்கொண்ட சோதனையில் கொலிஃபோம் பாக்டீரியா மற்றும் எஸ்செரிக்கியா கோலி ஈகோலி அளவுகள் நிர்ணயிக்கப்பட்ட தரத்தை மீறுவதாக காட்டியுள்ளன. பஹாங்கில் உள்ள குவாந்தான் மீன்வள உயிரியல் பாதுகாப்பு கூடத்தின் ஆய்வில் கடந்த புதன்கிழமை சேகரிக்கப்பட்ட கிளிஞ்சல்கள் மாதிரிகளில் கொலிஃபோம் அளவு 300 MPN 100 gram மற்றும் ஈகோலி அளவு 230 MPN 100 gram தாண்டியுள்ளது என தெலங்கானா மீன்வளத்துறையின் இயக்குநர் ருசாய்டி மாமாட் கூறினார். 2014, 2016, 2019, 2021 ஆண்டுகளில் கழுவப்பட்ட கிளிஞ்சல்களின் ஆய்வு மற்றும் 2025 ஆண்டின் அண்மையில் மாதிரிகளில் கொலிஃபோம் மற்றும் ஈகோலி அளவுகள் நிர்ணயிக்கப்பட்ட தரத்தை விட அதிகமாக இருப்பதை காட்டுகிறது. இந்த கிளிஞ்சல்களை உட்கொள்வதற்கு முன் முழுமையாக சமைக்க வேண்டும் என நேற்று வெளியிட்ட அறிக்கையில் அவர் தெரிவித்தார்.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival 24 ஜனவரியிலிருந்து 2 பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
ஈப்போவில் அதிகமான இந்திய மாணவர்கள் பயின்று வரும் சுங்கைப்பாரி ஆண்கள் இடைநிலைப் பள்ளியில் பொங்கல் விழா கடந்த ஜனவரி 18ஆம் தேதி இனிதே கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படும் இவ்விழாவில் இவ்வருடம் 120க்கும் மேற்பட்ட மாணவர்களும் பெற்றோர்களும் உற்சாகமாக கலந்து சிறப்பித்தனர். பள்ளியின் இணைப்பாட துணைத் தலைமை ஆசிரியர் பேபிராணி முத்துசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் பொங்கல் வைத்தல், உரியடித்தல், கரும்பு சாப்பிடுதல், தோரணம் பின்னுதல், பொங்கல் இ அட்டை வடிவமைப்பு என 5 போட்டிகள் நடத்தப்பட்டன. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் டத்தோஸ்ரீ AKS Sakthivel, நேசக்கரங்கள் பேரா மாநில சங்கத்தின் ஆலோசகர் திரு ஜெயசீலன் மற்றும் பள்ளியின் அனைத்து இந்திய ஆசிரியர்களும் பங்கேற்றனர். இதனிடையே பள்ளியிலுள்ள 90% இந்திய மாணவர்களை கருத்தில் கொண்டு பொங்கல் தினத்தையொட்டி கடந்த ஜனவரி 14 அன்று பள்ளி விடுமுறை அறிவிக்கப்பட்டதாக பள்ளியின் நெறிவுரைஞர் யோகேஸ்வரன் முனியாண்டி தெரிவித்தார்.
பினாங்கு பட்டவர் ஜலான் செயின் ஃபேரியில் எதிர் திசையில் வாகனம் ஓட்டி 4 வாகனங்கள் மோதிக்கொள்ள காரணமாக இருந்த காரோட்டி கைதாகியுள்ளார். 28 வயது சந்தேக நபர் சனிக்கிழமை மாலை கைதானதாக செபராங் பிராய் உத்தாரா போலீஸ் தலைவர் அன்வா அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். அவ்வாடவர் ஓட்டிய மிட்சுபிஷி லென்சர் திடீரென சாலையின் எதிர் திசையில் புகுந்ததால் ஒரு 4 சக்கர வாகனம் மற்றும் 3 கார்களை அது மோதியது. இதனால் இரு ஓட்டுநர்கள் காயமடைந்து அவர்களில் ஒருவர் இன்னமும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சந்தேக நபரை விசாரணைக்காக தடுத்து வைக்க கைது ஆணை பெறப்படும் என அன்வா தெரிவித்தார். சம்பவ காணொலி முன்னதாக சமூக ஊடகங்களில் வைரலானது குறிப்பிடத்தக்கது. பேரா கிரீக்கில் குடும்பம் ஒன்று பயணம் செய்த பருடுவா பேசா காரை யானைகள் கூட்டம் ஒன்று சூழ்ந்து கொண்டு அக்காரை ஆட்டியதில் அக்காரில் இருந்தவர்கள் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகினர். இதனால் அக்காரின் முன்புற பகுதியிலுள்ள போர்டன் நெளிந்தது. இந்த சம்பவம் குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலானது. 3 யானைகள் மற்றும் அதன் 4 குட்டிகளை அக்காருக்கு முன்புறம் நின்று கொண்டிருப்பதை அக்காரின் டேஷ்கேமில் பதிவான 57 வினாடிகளை கொண்ட காணொலியில் பார்க்க முடிந்தது. ஜனவரி 18ஆம் தேதி மாலை மணி 6:59 அளவில் பதிவான அந்த காணொலியில் ஒரு குடும்பத்தினர் தங்களது காரில் கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது இந்த பயங்கர அனுபவத்தை சந்தித்ததாக @யாக்கீம் ஜுல்கிஃப்லி என்பவர் டிக்டாக்கிலும் பேரா பிரஸ் முகநூலிலும் பதிவிடப்பட்டுள்ளது. இதனிடையே கார் சேதமடைந்தது குறித்து சம்பந்தப்பட்ட கார் உரிமையாளரிடமிருந்து இதுவரை புகார் எதனையும் பெறவில்லை என கிரீக் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் ஜுல்கிஃப்லி பாமோட் தெரிவித்தார். பஹாங் ரவுப் தர்சாங் தேசிய பள்ளியில் மலாய் ஆசிரியைக்கும் 12 வயது இந்திய மாணவனுக்கும் இடையிலான பிரியாவிடை மலேசியர்களை மனம் நெகிழ செய்துள்ளது. இருவரும் வெவ்வேறு பின்னணிகளை மற்றும் நம்பிக்கைகளை சேர்ந்தவர்கள் என்றாலும் அவர்கள் வெளிப்படுத்திய வலுவான பிணைப்பை சமூக வலைதளவாசிகள் பாராட்டியுள்ளனர். பள்ளியில் நடந்த பிரியாவிடை விருந்தின் போது அவ்வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேறொரு பள்ளிக்கு மாற்றலாகிச் செல்லும் அர்ப்பணிப்புள்ள ஆசிரியருக்கும் தொடக்கப்பள்ளியில் இறுதியாண்டை முடிக்கும் 6ஆம் வகுப்பு மாணவனுக்கும் இடையிலான உணர்ச்சி பரிமாற்றத்தை அதில் காண முடிகிறது. அம்மாணவன் ஆசிரியையின் வழிகாட்டுதலுக்கு தழுதழுத்த குரலில் நன்றி தெரிவிப்பதையும் காணலாம். டிக்டாக்கில் பதிவேற்றம் செய்யப்பட்ட அவ்வீடியோவுக்கு இதுவரை 3,50,000 வியூஸ்களும் 29,000 லைக்ஸ்களும் கிடைத்துள்ளன. தவிர 1,200க்கும் மேற்பட்டோர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
பலர் வீடியோவை பார்த்து நெகிழ்ச்சியில் கண்ணீர் விட்டதாகவும் கூறுகின்றனர். ரவுப்பில் உள்ள சிறிய பள்ளியாக இந்த SK தெர்சாங் 3 பள்ளியில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில் பொதுவாகவே நெருக்கமான பிணைப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
40 வயதுடைய உள்ளூர் பெண்ணுக்கு சொந்தமான உணவகத்தில் ஆட்டிறைச்சியின் விலை அளவுக்கு அதிகமாக இருக்கும் தகவல் முகநூலில் வைரலானதை தொடர்ந்து உள்நாட்டு வர்த்தக மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு நோட்டீஸ் வழங்கியிருக்கிறது. நியாயமற்ற விலையில் உள்ள ஆட்டிறைச்சி கறி குறித்த வைரலான இடுகையை கவனித்த பின்னர் அமைச்சின் கெடா அலுவலகம் நேற்று காலை 11 மணி அளவில் அந்த உணவகத்தில் ஆய்வு மேற்கொள்ள அமலாக்கக் குழுவை அனுப்பியது என்று பெர்னாமா தகவல் வெளியிட்டது. அந்த உணவக உரிமையாளர் வாடிக்கையாளர்களுக்கு வைத்திருந்த விலைப்பட்டியலை கண்காணித்த பின்னர் அந்த உணவகத்திற்கு விலை கட்டுப்பாடு மற்றும் ஆதாய தடை சட்டத்தின் கீழ் எழுத்துப்பூர்வ நோட்டீஸ் விநியோகிக்கப்பட்டது. ஆட்டிறைச்சி தொடர்பான செலவு மற்றும் சமைக்கப்பட்ட ஆட்டிறைச்சி விலை குறித்த தகவல்களை அக்கடையின் உரிமையாளர் 6 வேலை நாட்களுக்குள் வழங்க வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தாய்லாந்து பேங்காக்கில் கண்காட்சி தளத்திற்கு சட்டவிரோதமாக கூட்டி வரப்பட்ட யானை வான வேடிக்கை சத்தத்தை கேட்டு மிரண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஜனவரி 18ஆம் தேதியன்று கண்காட்சியின் தொடக்க விழாவின் ஒரு பகுதியாக வான வேடிக்கை நடத்தப்பட்டது. இதனால் மிரண்டு போன பிளை குன்தோங் எனும் அந்த யானை தெரித்து ஓடியதில் கூட்டத்தில் இருந்த பலர் மிதிப்பட்டனர். தாய் மகள் என இருவரை யானை மோதி மிதிப்பதும் மற்றொருவர் அதனை தடுக்க முயல்வதும் வைரலான வீடியோவில் தெரிகிறது. யானை மிதித்ததில் மொத்தமாக 5 பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றனர். பிச்சை எடுக்க வைப்பதற்காக அந்த யானை அங்கு கொண்டு வரப்பட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் கூறினர். கூட்டத்தில் இருந்து மிரண்டு ஓடிய யானை சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது. உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட ஏதுவாக ட்ரக்கில் ஏற்றப்பட்டு யானை போலீஸ் நிலையம் கொண்டு செல்லப்பட்டது. இந்தியாவில் மராட்டிய மாநிலம் தானேயில் பாலிவுட் நடிகர் சைஃப் அலி கானை அண்மையில் அவரது வீட்டில் கத்தியால் குத்திய ஆடவன் இன்று அதிகாலையில் கைது செய்யப்பட்டான். முகமது அலியான் என்ற அந்த சந்தேக நபர் சைஃப் அலிகான் இல்லத்தில் இருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் காசார்வாடா வழியில் உள்ள ஹீரா நந்தினி தோட்டத்திற்கு அருகில் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டான். பிடிபடுவோம் என்ற பயத்தில் சம்பந்தப்பட்ட நபர் விஜயதாஸ் என்ற போலி பெயரை பயன்படுத்தியுள்ளான். அவன் தானேயில் உள்ள மதுபான விடுதியில் நிர்வாக ஊழியராக பணியாற்றி வந்துள்ளான். இந்த சம்பவத்தின் போது 54 வயதான சைஃப் அலிகானின் கழுத்து மற்றும் முதுகுத்தண்டில் பலமுறை குத்தப்பட்டதில் காயமடைந்தார்.
பென்ட்ராவில் உள்ள அவரது வீட்டில் திருடன் நுழைந்த போது கடந்த வியாழன் அதிகாலையில் தனிப்பட்ட ஆடவன் ஒருவன் தாக்குதல் நடத்தினான். சைஃப் அலி கான் 6 முறை கத்தியால் குத்தப்பட்டு லீலாவதி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. 5 மணி நேர அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவரது முதுகெலும்பில் இருந்த 2.5 அங்குல நீளமுள்ள பிளேடு அகற்றப்பட்டது. அவர் படிப்படியாக குணமடைந்து வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.